Back to my channel. So நம்ம இருந்தால் கூட்டுறவு சட்டம். ஸோ கூட்டுறவு சட்டம் சம்மந்தமான அப்டேட்ஸ் அப்படின்றத இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வந்து நம்ம பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து SRB மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இடையில வந்து வேறு வேறு நோட்டிஃபிகேஷன் வந்தனால அது சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். தொடர்ந்து இன்றைய தினத்துலேருந்து நம்ம கோஆப்ரேட்டிவ் லா ப்ளஸ் வந்து கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டு, ஜென்ரல் ஸ்டடீஸு, தமிழ் இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி லாஸ்ட் இருக்க போகிற இந்த எக்ஸாமினேஷன் டைமிங்கில் யூட்டிலைஸ் பண்ணி படிக்கலாம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூட்டுறவு சட்டம் சம்மந்தமான கேள்விகள் இம்பார்ட்டண்டான Q&A வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். 1904 முதல் கூட்டுறவு சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1904. 1904 கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம். 1904 கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம். 1912 பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். 1919 மாண்டெகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். மாண்டெகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். ஸோ இந்த 19 19ங்கிறது நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயும் ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கும். அது என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது 1925. 1925 பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா கூட்டுறவு சங்க சட்டம். 1925 மகாராஷ்டிரா கூட்டுறவு சங்க சட்டம். 1934 தமிழ்நாடு நிலவள வங்கி சட்டம். 1934 தமிழ்நாடு நிலவள வங்கி சட்டம். 1932 பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம். 1932 தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம். 1954 அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவின் சிபாரிசு. 1954 அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழுவினுடைய சிபாரிசு. 1961 பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1961. 1983 தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். பிரிவு 4 வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்ததெல்லாம் நம்ம இயர் வைஸாக வந்து பார்த்தோம். அடுத்தது சட்டப்பிரிவு வந்து பார்க்கலாம். பிரிவு 4ங்கிறது பதிவு செய்யக்கூடிய சங்கங்கள். பிரிவு 4ங்கிறது பதிவு செய்யக்கூடிய சங்கங்கள். பிரிவு 6ங்கிறது பதிவுக்கான நிபந்தனைகள். பிரிவு 6 பதிவுக்கான நிபந்தனைகள். பிரிவு 8 வந்து பார்த்திங்கன்னா பதிவுக்கான விண்ணப்பம். பிரிவு 9 பதிவு செய்தல். பிரிவு 10 வந்து பார்த்திங்கன்னா பதிவு சான்று. பிரிவு 11 மற்றும் விதி வந்து 9 என்னன்னு பார்த்தீங்கன்னா துணை விதி திருத்தம். பிரிவு 12 வந்து நேரடி துணை விதி திருத்தம். பிரிவு 13 சங்கங்களை பிரித்தல். பிரிவு 14 சங்கங்களை இணைத்தல். பிரிவு 21 பார்த்திங்கன்னா உறுப்பினர் தகுதிகள். பிரிவு 22 இணை உறுப்பினர் தகுதிகள். பிரிவு 23 வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் தகுதியின்மைகள். பிரிவு 24 சங்கத்தின் சேவையை பெறுவதற்கான உரிமை. பிரிவு 24 என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கத்தின் சேவையை பெறுவதற்கான உரிமை. பிரிவு 25 உறுப்பினரை நீக்குதல். பிரிவு 26 வந்து வாக்களிக்கும் உரிமை. பிரிவு 26 வாக்களிக்கும் உரிமை. பிரிவு 27 வந்து பார்த்திங்கன்னா தன் சம்பந்தமான கணக்குகளை ஆய்வு செய்யும் உரிமை. பிரிவு 27 தன் சம்பந்தமான கணக்குகளை ஆய்வு செய்யும் உரிமை. பிரிவு 32 விதி 46 47. பிரிவு 32 கீழே ரெண்டு விதிகள் இருக்குது. இந்த ரெண்டு விதிகள் வந்து 46 47. பேரவை கூட்டங்கள், பேரவை கூட்டத்திற்கான நடைமுறை, பிரதிநிதித்துவ பேரவைக்கான நடைமுறைகள். ஸோ பிரிவு 32ல் ரெண்டு விதிகள் இருக்குது. பிரிவு இது மாதிரி கொஷின்ஸ் கூட கேட்கலாம். பிரிவு 32இன் கீழ் எத்தனை விதிகள் வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா விதி 46. விதி என்னென்னு கேட்டு ஆப்ஷன்ஸில் கொடுத்தாங்கன்னா விதி 46 47 48 49 50 51 இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா பிரிவு 32இன் கீழே இரண்டு விதிகள், விதி 46 விதி 47 அப்படின்றத சூஸ் பண்ணிவிடுங்க.
அடுத்தது பிரிவு 33 நிர்வாகக்குழு அமைப்பு மற்றும் கூட்டங்கள். பிரிவு 33 நிர்வாகக்குழு அமைப்பு மற்றும் கூட்டங்கள். பிரிவு 34 வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகக்குழு உறுப்பினர் தகுதியின்மைகள். பிரிவு 34 நிர்வாகக்குழு உறுப்பினர் தகுதியின்மைகள். பிரிவு 36 நிர்வாகக்குழு உறுப்பினர் ஒருவரை நீக்குதல். நிர்வாகக்குழு உறுப்பினர் ஒருவரை நீக்குதல். பிரிவு 37 சங்கங்களின் முகவரி. பிரிவு 38 உறுப்பினர்களின் ஆய்வுக்கு உட்படுத்துதல். பிரிவு 39 சட்டப்பூர்வ நிறுவனம். பிரிவு 40 பார்த்திங்கன்னா அசையும் சொத்துக்கள் மீதுள்ள முதல் உரிமை. அசையும் சொத்துக்கள் மீதுள்ள முதல் உரிமை. பிரிவு 41 அசையா சொத்துக்கள் மீதுள்ள முன்னுரிமை. பிரிவு 41 பார்த்திங்கன்னா அசையா சொத்துக்கள் மீதுள்ள முன்னுரிமை. பிரிவு 42 உறுப்பினர்களின் முதலீடுகள் மீது உரிமை. பிரிவு 43 நிதி வழங்கும் வங்கிக்கு சில அதாவது நிதி வழங்கும் வங்கிகளுக்கு சில நிதிகளின் மீது உரிமையின்மை. பிரிவு 44 சில நிதிகளின் மீது ஜப்தி செய்ய தடை. சில நிதிகள் மீது உள்ள ஜப்தி செய்யறதுக்கு தடை. பிரிவு 45 பார்த்திங்கன்னா சங்கத்தின் நிதியை ஜப்தி செய்ய தடை. பிரிவு 45 சங்கத்தின் நிதியை வந்து ஜப்தி செய்கிறதுக்கு தடை. பிரிவு 46 உறுப்பினர் பேரேடு. ஸோ இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு படிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது மட்டும் தான் நம்ம தொகுத்து வந்து கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் நம்ம மீதம் உள்ளதை வந்து நம்ம மார்னிங் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லாமே படிச்சுட்டு இருப்பீங்க தான் அந்த நேரத்தில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற இந்த கூட்டுறவு சட்டம் அந்த விதிகள் பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். சட்டப்பிரிவு, அதனுடைய பிரிவுகள், அதனுடைய விதிகள் என்ன அப்படின்றத தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது கூட்டுறவு சட்டம் தான். ஸோ மற்ற சப்ஜெக்டை விட நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க படிக்க வேண்டியது கூட்டுறவு சட்டம். ஸோ கூட்டுறவு சட்டம், கூட்டுறவு மேலாண்மை, இது ரெண்டுத்தையுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அதை தாண்டி கூட்டுறவு வங்கியலும் MIS, so computer பேப்பரும் இன்னும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களால் இந்த எக்ஸாமினேஷன் வரப்போகிற கம்மிங் எக்ஸாமினேஷன் SRB மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கியை நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ரிட்டன் எக்ஸாமினேஷன் முழுமையாக நம்பி நல்லா படிச்சிங்க அப்படின்னா உங்களை எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ண முடியும். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்டேட் கொடுத்தாலும் நம்ம சேனல் இன்டிமேஷன் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. STUDY MATERIAL வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் நம்ம ரெகுலர் வீடியோஸ் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.